பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம். உணவுப் பொருட்கள் உற்பத்தி மற்றும் பதப்படுத்துதல் தொழில் தொடங்க ஆர்வமுள்ளவரா நீங்கள்? உங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம் மூலமாக விண்ணப்பித்து ரூபாய் ஒரு கோடி வரையிலும் கடனுதவி வங்கியின் மூலம் பெறலாம். இத்திட்ட மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து விழுக்காடு அல்லது அதிகபட்சமாக பத்து லட்சம் வரையிலும் அரசு மானியமாக வழங்குகிறது. தொழில் தொடங்கும் முதலீட்டாளர்கள் தங்களது மூலதனமான பத்து விழுக்காடு பங்களிப்பு செய்ய வேண்டும். மீதமுள்ள தொண்ணூறு விழுக்காடு கடனுதவியாக பெறலாம். ஒன்றிய அரசின் அறுபது விழுக்காடு மற்றும் மாநில அரசு நாற்பது விழுக்காடு நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற பதினெட்டு வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். உச்சபட்ச வயது வரம்பு ஏதுமில்லை. கல்வி தகுதியும் ஏதுமில்லை. வருமான வரம்பு ஏதுமில்லை. இத்திட்டத்தின் கீழ் கடலை மிட்டாய், பழச்சாறு, ஊறுகாய் வகைகள், மரச்செக்கு எண்ணெய், தின்பண்டங்கள், மசாலா பொருட்கள், பால் பொருட்கள் மற்றும் இறைச்சி உணவு பதப்படுத்துதல் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தயாரித்து பதப்படுத்தும் தொழில்களை புதியதாக தொடங்கவும், ஏற்கனவே இயங்கி வரும் நிறுவனங்களை விரிவாக்கம் செய்யவும் கடனுதவி பெறலாம். தொழில் தொடங்க விருப்பமுள்ளவர்கள் W W W dot P M F M E dot M O F P I dot G O V dot in என்னும் இணையதள முகவரி மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறலாம். இத்திட்டத்தின் மூலம் விண்ணப்பித்து தொழில் தொடங்கி பயனடையுங்கள். மேலும் விவரங்களுக்கு வேலூர் மாவட்ட தொழில் மையத்தை அணுகவும். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து ஐம்பத்தி மூன்று நாற்பது முப்பது, எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து ஐம்பத்தி மூன்று நாற்பது முப்பத்தி இரண்டு, எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து ஐம்பத்தி மூன்று நாற்பது இருபத்தி ஒன்பது.